செட்டிவாளையம் ஊராட்சியில் வந்து 1வது வார்டுங்க. இந்த இடத்துல வந்து பாத்துட்டீங்கன்னா பைப்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த கோழி கழிவு, அந்த பிளஸ் இருக்கு இல்லைங்க, குட்டி குட்டியா குட்டி குட்டியா பிளஸ் அது வருது.
அந்த டேங்க் கிட்ட இருக்கிற பைப்பில் வர்றது இந்த மாதிரி வரலை, அது நல்லா தான் வருது.
கோழி இறக்கை இவ்வளவு பெருசு இவ்வளவு பெருசு வருது. கடந்த ஒரு 15-20 நாளுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா எங்க ஊர் ஃபுல்லாவே வயிற்றுப்போக்கு, காய்ச்சல்னு சொல்லி போட்டு வந்து வாந்தின்னு சொல்லி போட்டு இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ அப்ப தண்ணி வந்து மோசமா இருக்குது, நல்ல தண்ணி குடிக்க வேண்டாம்னு நாம் சொல்லியிருந்தோம். ஸோ மறுபடியும் வந்து இந்த மாதிரி வந்து கண்ணில் வெளிப்படையாவே பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்பவுமே வந்து பார்த்துட்டோம்னா இந்த தண்ணி நல்ல தண்ணி நல்ல தண்ணின்னு குடிக்கிறோம்.
அப்புறம் அதை புடிச்சு அந்த டேங்க் கிட்ட இருக்கிற பைப்பில் வர்றது இந்த மாதிரி வரலை, அது நல்லா தான் வருது.
ஆனா முழுக்க முழுக்கவே கெட்ட தண்ணி தான் நாங்கள் ரெகுலரா குடிச்சிட்டு இருக்கிறோம்னு ஒரு பயம் இருக்குது. இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா இந்த தண்ணி நல்ல தண்ணி குடிச்சு 9 பேர் இறந்திருக்காங்க. வலஜாப்பேட்டையில் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா 4 பேர் இறந்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து பாத்தீங்கன்னா அன்னூருக்கு வரக்கூடிய ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலை இருக்குது. இதுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இத்தனை பேர் இருக்கிறோம், பொறுப்பாளராக இருக்கிறோம், இல்ல எல்லாருமே படிச்சிருக்கிறோம், எல்லாருமே வந்து தெளிவா ஒரு அதிகாரிகள் இருக்கிறோம். கடல் தண்ணி கூட வந்து பாத்தீங்கன்னா உப்பு தண்ணி கூட வந்து நல்ல தண்ணியா மாத்தி கொடுக்கக்கூடிய காலத்துல நல்ல தண்ணி நல்ல தண்ணின்னு சொல்லி போட்டு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஃபில்டர் இது பண்ணி கொடுக்குற தண்ணி வந்து ஏன் எங்களுக்கு இந்த அவல நிலைன்னு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு ஒரு தீர்வு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஊராட்சி ஒன்றியம் தான் வந்து தீர்வுன்னு சொல்லி போட்டு வந்து பாத்தீங்கன்னா ஊராட்சி மன்றத்தையும் கூட விட்டு போட்டு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இங்க ஏதோ கூட்டம் நடக்குன்னு சொன்னாங்கன்னு சொல்லி போட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்கிறேன். ஏதாவது வந்து ஒரு தீர்வு எங்களுக்கு பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம். உங்களை வந்து பாத்துட்டோம்னா நாங்க வந்து பெருசா வந்து டெக்னாலஜி அது இதுன்னு கேட்கல. குடிக்கிறதுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா நாங்க ஒரு குறைந்தபட்சம் வந்து ஒரு நம்பிக்கை, அந்த தண்ணி நல்ல தண்ணின்னு சொல்லிட்டு குடிக்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு, அந்த நம்பிக்கையை வந்து காப்பாத்துங்க. அந்த தண்ணியும் விஷமா வந்து பாத்துட்டீங்கன்னா எங்களை பார்க்க வச்சிடாதீங்க, அந்த நம்பிக்கை கெடுத்துறாதீங்க. இவ்வளவு இந்த ஜனநாயக நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருந்து இவ்வளவு பெரிய வந்து பாத்தீங்கன்னா அடிமட்டத்தில இருந்து மேல்மட்டம் வரைக்கும் ஊழியர்கள் இருந்து இன்னைக்கு வரைக்கும் 15 நாளுக்கு வரைக்கும் வந்து தொட்டி எல்லாம் சுத்தம் பண்றது இல்லைங்கிறது உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். நாங்க அதையெல்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா பெரிய பிரச்சனையா கொண்டு வரல. இந்த மாதிரி பூதாகரமான விஷயம் வரும்போது எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாழ்றதுக்கே பயமா இருக்குது. இந்த சூழ்நிலை வந்து மாற்றும். நன்றி, வணக்கம்.
போட்டோ காமிச்சிரு.